கற்றாழை வந்து ஒரு மிகச்சிறந்த மூலிகை. அது வந்து பார்த்தீங்கன்னா கற்றாழையினுடைய மடலுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சோறு பகுதி தான் சாப்பிடக்கூடியது. அது வந்து ஒரு நாளைக்கு 5லேருந்து 8 கிராம் வரைக்கும் எடுக்கலாம். ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூன் அளவு எடுக்கலாம்.
சாப்பிடலாமா சார்? இல்லை
அதான் ஒரு நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதை எடுக்கிறது வந்து நல்ல தண்ணீரில் கழுவி அதனுடைய அந்த நொழு நொழு தன்மையெல்லாம் போய் அதுக்கப்புறம் பனிக்கட்டி மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அது வந்து ஒரு கற்ப மூலிகையாக சொல்லியிருக்காங்க. கற்ப மூலிகை அப்படின்னா உடலுக்கு ஒரு நோய் காப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த உணவுப் பொருள்னு வச்சுக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த மாற்று சிந்தனையை படிப்பவங்க பேசுறவங்க நிறைய பேருக்கு நல்ல பொருளா அப்போ காலம் பூரா சாப்பிட்டுட்டு இருக்கலாம்னு நினைக்கிறாங்க. அது தப்பு. ஒரு 45 நாள் 90 நாள் எடுக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் எடுக்க வேண்டாம். நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், அப்படியே இப்போ கிரவுண்டில் 6 ரவுண்ட் அடிப்பாங்க, வெளியே வந்தோடனே போய் ஒரு அருகம்புல் சூறு, ஒரு சோத்துக்கத்தாழை சாறு இதெல்லாம் குடிச்சிட்டு தான் வெளியே போவாங்க. அவங்களுக்கு நிறைய உளவியல் வியாதி இருக்குது. ஏன்னா தன்னை பற்றின பயம் இருக்குது ரொம்ப, ஏதோ நமக்கு வந்துடும் நல்ல பொருள் எல்லாத்தையும் ஒரு ஜனகராஜ் ஒரு படத்தில் சொல்லுவாங்களா, எல்லாத்துலேயும் 100 100 கிராம் போட்டு ஒன்றா கலக்கி குடிச்சிருவோன்ட்டு. அப்படி நம்ம மனநிலைக்கு போகவே கூடாது. அத்தனை பொருளும் நல்ல பொருளாம். கருவேப்பிலை எடுத்தால் நல்ல பொருள் தான், கொத்தமல்லி நல்ல பொருள் தான், அதையும் சாறு போட்டு குடிக்கலாம். நல்ல பொருள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் ஒன்றா குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. உங்களுக்கு ஒரு அனுபவம் வேணும். பொதுவாக நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சோற்றுக்கற்றாழை வந்து உடல் சூடு நிறைய இருக்கிறவங்க, பித்த உடம்பு இருக்கு, அவங்க வந்து ஒரு 45 நாள் 60 நாள் எடுத்துக்கலாம். ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் வலி ரொம்ப வருது, அவங்க சோத்துக்கத்தாழை எடுத்துக்கலாம். குடல் புண்கள் நிறைய இருக்கு, வாய்ப்புண் நிறைய வருது, அவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு மூக்கடைப்பு, தும்மல், ஆஸ்துமா இருக்குன்னா நீங்க சோத்துக்கத்தாழை எடுக்கக்கூடாது, அது குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால அது மாதிரி நம்ம உடல்வாகு, நம்முடைய நோய்வாகு, அதை பொறுத்தும் சீதோஷ்ணவாகும் இருக்கு. நமக்கு வந்து டிசம்பர் மாசத்துல போய் சோத்துக்கத்தாழை எடுத்து சாப்பிடக்கூடாது. ஸோ நம்மளுடைய எல்லாவற்றை பொறுத்தும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எடுக்கிறது தான் சிறப்பானது. எனக்கு நான் அறிந்த வரையில அந்த சோத்துக்கத்தாழைனால ஹார்மோன் பிரச்சனை, குரோமோசோம் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. அதில் சரியாக கழுவலைன்னா அதில் இருக்கக்கூடிய பிசுபிசுப்பு தன்மை உள்ள பொருள் உள்ளே போச்சுன்னா பேதி ஆகிடும், மலச்சிக்கல்ல மலம் வந்து கழியக்கூடிய தன்மை வரும். அதை தவிர அதில் வந்து ஒரு பெரிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் கிடையாது. ரொம்ப எளிய ஒரு உணவு. நம்ம வந்து இந்த மாதவிடாய் வலி சின்ன குழந்தைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னா சிறப்பாக சாப்பிட்றது குமரி. குமரி அப்படின்னு அந்த பேர்லேயே அது பெண்ணுக்கானதுன்னு தெரிவிக்கிறது என்னென்னா, நம்ம சோத்து கத்தாழையை தான் குமரின்னு சொல்கிறோம். அந்த சோத்து கத்தாழையினுடைய மடலை விரித்து அதுக்குள்ளே நல்லா ஜெல்லி மாதிரி வெள்ளை கலரில் பனிக்கட்டி மாதிரி ஒரு பொருள் இருக்குது. அதை ஒரு ஸ்பூன் போல் எடுத்து நல்லா டேப் வாட்டரில் ஓடுற தண்ணியில் நல்லா கழுவிட்டோன்னா அது மேலே பிசுபிசுப்பாக இருக்கக்கூடிய ஒட்டக்கூடிய தன்மை உள்ள பொருள்லாம் போயிட்டு நல்லா தனி நொங்கு மாதிரி ஒரு இளநீர் உள்ளே இருக்கக்கூடிய தேங்காயிலுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தேங்காயோட திரட்டு மாதிரி ஒரு பனிக்கட்டி மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காலையில் பல் துலக்கின உடனே முதல் உணவாக அதை எடுத்துக்கொள்ளணும்.
இந்த சோத்துக்கத்தாழை வந்து அந்த கருப்பையினுடைய எந்த துன்ப காரணங்கள்னால இந்த மாதவிடாய் வலி வந்தாலும், ஒருவேளை எண்டோமெட்ரியம் சரியாக இல்லை, கருப்பையினுடைய சுவர் வந்து வலுவாக இல்லை, ஒருவேளை ஹார்மோன்கள் சுழற்சி சரியாக இல்லாமல் இருக்குது, இப்படி என்ன காரணங்கள் இருந்தாலும் அந்த சோத்துக்கத்தாழை வந்து ரொம்ப அவங்களுக்கு வலுவை உண்டாக்கி அந்த நோய்க்கான காரணங்களை களைந்து அந்த மாதவிடாய் வலி வராமல் பார்த்து கொள்ளும். இந்த கற்றாழை அவ்வப்போது நான் எடுக்க முடியாது, நான் இருக்கிற இடத்துல எங்கே போய் கத்தாழை தேடுறது அப்படின்னா, இன்றைக்கு வந்து கத்தாழை ஜூஸாக நிறைய இடங்களில் கிடைக்குது. கற்றாழையில் லேகியங்கள் செய்து குமரி லேகியம், வான்குமரி லேகியம், அது மாதிரி லேகியமாக கொடுக்குறாங்க மருத்துவர்கள். அதை வாங்கி வச்சு இந்த மாதிரி மாதவிடாய் வலி வரக்கூடிய பெண்கள் வந்து ஒரு அரை அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம்.
சோத்துக்கத்தாழை ஒரு ரொம்ப குளிர்ச்சியான ஒரு தாவரம். எந்த ஒரு பொருள் வறண்ட நிலத்துல வளருதோ அது குளிர்ச்சியா இருக்கும் பொதுவாகவே. அது நல்ல ஒரு தண்ணி இல்லாத வறண்ட இடத்துல வளரக்கூடிய சோத்துக்கத்தாழை ரொம்ப நல்லது. நம்ம சோத்துக்கத்தாழையை நல்லா தண்ணி ஊற்றி வளர்த்தோம்னா அதனுடைய பயன் வந்து குறைவாக தான் இருக்கும். நல்ல ட்ரை லேண்டில் வளர்ந்தா அது நல்லது. அந்த கத்தாழைக்கு வந்து நிறைய பயன் இருக்கு. ரொம்ப குறிப்பா அதுக்கு என்ன பயன்னா, அதுக்கு இன்னொரு பேரே குமரி, பெண்களுக்கானதுங்கிறதுனால தான் அது குமரின்னு சொன்னாங்க. டிஸ்மெனோரியான்னு சொல்லக்கூடிய மாதவிடாய் சமயத்தில் வர்ற வலி, அந்த 4 நாட்களை வந்து ரொம்ப வலிச்சு ரொம்ப இயல்பான வேலை செய்ய முடியாத அளவுக்கு இருக்க பெண்களுக்கு வந்து அந்த சோத்துக்கத்தாழ மணலை எடுத்து அந்த உள்ள இருக்கிற ஜெல் இருக்கு இல்லையா, அதை நல்லா கழுவி இருக்கும் தண்ணியில. அந்த பிசுபிசுப்பு தன்மை போய் தண்ணியில கழுவுனோம்னா நல்ல நொங்கு மாதிரி, பழ நொங்கு மாதிரி இருக்கும். அதை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு காலையில வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். டேஸ்டே இருக்காது, கசப்பு தன்மை லேசா இருக்கும். அந்த கழுவிட்டோம்னா அந்த கசப்பு தன்மை நிறைய குறைஞ்சிரும். அந்த கத்தாழை அப்படியே சாப்பிடலாம். அதுலயே லேகியமா கட்டி இப்பெல்லாம் குமரி லேகியம், வான்குமரி லேகியம் தான் வருது, அது மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். வயிற்று புண்கள் இருக்கவங்க, அல்சர், கேஸ்ட்ரைட்டிஸ் இருக்கிறவங்க, அவங்களுக்கும் சோத்து கத்தாழை நல்லது. சிறுநீர் எரிச்சல், யூரின்ல அந்த கல் இருக்கிறதுனாலயோ யூரினரி ட்ராக்ட் எரிச்சல் இருக்கவங்களுக்கும் கத்தாழை நல்லது. இதை தாண்டி வந்து ரொம்ப சூடு இருக்கவங்க, பித்த சூடு இருக்கு, கண்ணெல்லாம் எரியுது, அது மாதிரி இருக்கவங்க இந்த கத்தாழையும் நல்லெண்ணெயும் சேர்த்து காய்ச்சணும். இது ஒரு 100 கிராம் எடுத்தா இது ஒரு 200 ml நல்லெண்ணெய் போட்டு காய்ச்சிட்டு அந்த தண்ணி தன்மை பூரா கத்தாழை முழுக்க தண்ணி தானே எல்லாம் போனதுக்கு அப்புறம் அந்த நல்லெண்ணெயை பாட்டிலில் வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு நாள் சனிக்கிழமை தலைக்கு தேய்ச்சி குளிச்சோம்னா உடம்பு குளிர்ச்சி. இப்ப வேண்டாம், 15 ஜனவரி 15 தை பிறந்ததுக்கு அப்புறம் நீங்க தலை தேய்ச்சி குளிக்கிறதுக்கு அந்த அதுக்கு பேரே குமரி தைலம், அதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம்.